பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
ஆ! ஐயோ!
கண்ணம்மா, குழந்தை அழுவுது பாருமா. கண்ணம்மா, என்ன தலைவலிக்குதா?
ஆ, ஒன்றும் இல்லக்கா.
அங்க பாரு, குழந்தை அழுகுது பாரு. வீட்ல மாமியார் நாத்தனார்னு யாராவது இருந்தா அங்கேயே விட்டு வந்திருக்கலாம்ல. யாரும் இல்லையா? என்னாச்சு கண்ணம்மா, சொல்லு.
ஒன்றும் இல்லக்கா.
குழந்தைய தூக்கப்போ, ரொம்ப நேரமா அழுகுது.
ஆ,
ம்.
ஏன் தான் இந்த மயக்கம் வர அடிக்கடி வந்து படுத்தி எடுக்குதோ தெரியல. திடீர் திடீர்னு வருது. டாக்டர் கிட்ட போய் காட்டி ஸ்கேன் எடுத்து பார்க்க நேரமும் இல்லை, பணமும் இல்லை. ஓ சரி சரி சரி.
உனக்கு யாருமே இல்லையேன்னு கேக்குறாங்களேன்னு நினைக்கிறியா பாப்பா? அவங்களுக்கெல்லாம் தெரியாது, உனக்கு எல்லாருமே இருக்காங்க. தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, சித்தப்பா, சித்தி, அத்தைன்னு எவ்வளவு சொந்தங்கள் உனக்கு இருக்கு தெரியுமா? உங்க அப்பா ஒரு பெரிய டாக்டர். சௌந்தர்யா காஸ்மெட்டிக்ஸ் எம்டி யார் தெரியுமா? உன் பாட்டி சௌந்தர்யா. நீ ஒரு கோடீஸ்வர குடும்பத்தோட வாரிசுமா. என்னைக்கு இருந்தாலும் அந்த சொந்தம் உன்னை விட்டு போயிடாது. காலத்தோட கோலம் இன்னைக்கு இங்க சுத்திட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் உன் அப்பா தான் காரணம். அவரு மட்டும் சரியா இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்குமே இந்த நிலைமை வந்திருக்காது. அதனால என்ன பாப்பா, அந்த சொத்து, சுகம், வசதி எல்லாம் யாரோ சம்பாதிச்சது. இங்க நம்ம உழைக்கிற ஒவ்வொரு காசும் நம்ம சொந்த உழைப்புல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறது. நமக்குன்னு ஒரு காலம் வரும் பாப்பா. இன்னைக்கு நம்மள தெருவுல துரத்தி விட்டவங்க நம்ம ரெண்டு பேரையும் அண்ணாந்து பாப்பாங்க. அந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
இவ கண்ணம்மாவுக்கு பிரசவம் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல்ல இருந்த நர்ஸ் தானே? இவளை கேட்டா ஒருவேளை கண்ணம்மா எங்க இருக்கான்னு தெரிய சான்ஸ் இருக்கே. ஹலோ, எக்ஸ்கியூ, இவங்க டாக்டர் வெண்பா தானே? இவங்க தானே கண்ணம்மாவுக்கு பிரசவம் பார்க்கும்போது பாதியில ஓடி போனாங்க.
இப்போ டாக்டர்னு ஒருத்தி பிரசவம் பார்க்க வந்துட்டு ஓடி போனாளே, ம், அந்த வெண்பா, அவகிட்ட எந்த காலத்திலயுமே இந்த உண்மைய நீ சொல்லவே கூடாது. இல்லனா அவ போய் கண்ணம்மாவோட புருஷன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி தொலைவா.
இப்பதானே இங்க பார்த்தேன், அதுக்குள்ள எங்க போனா? ஒருவேளை என்ன பார்த்துட்டு ஓடி ஒளியறாளா? எதுக்கு என்ன பார்த்து ஓடணும்? ச்சே, கார் அப்படியே ரிவர்ஸ் எடுத்திருக்கலாம். வந்த நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேனே. ச்சே.
அகில், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. சரி, நீ தப்பா நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் கேட்க வேண்டியதை கேட்டுறேன்.
இப்ப நான் எப்படி நினைச்சுக்கணும்? தப்பாவா சரியாவா?
முதல்ல நான் கேட்கறேன் பொறு. நம்ம வீட்டுக்கு அத்தை ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து வளர்க்குறாங்க. ஏதோ ஒரு அனாதை புள்ளைக்கு வாழ்க்கை கொடுக்கறேங்கிற அளவுக்கு அதெல்லாம் ஓகே. ஆனா அதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமா அகில்? எல்லாரும் சேர்ந்து ஏன் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை.
இப்ப நீ பேசுனதுல ஃபர்ஸ்ட் கரெக்ஷன், அது அனாதை குழந்தைன்னு இன்னொரு வாட்டி சொல்லாத. இதை ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ அதான் உனக்கு பிரச்சனையா? சரி, அப்பா அம்மா யாருன்னு தெரியாத ஒரு குழந்தைனே வச்சுப்போம். அதுக்கு இவ்ளோ இம்பார்ட்டன்ஸா? அது உன் அண்ணனுக்கு பிறந்த குழந்தையா இல்ல உனக்கு பிறந்த குழந்தையா? ரெண்டுமே இல்லல. இந்த வீட்டோட வாரிசே இல்லாத ஒரு குழந்தைய எதுக்கு இப்படி எல்லாரும் இவ்ளோ கொண்டாடிட்டு இருக்கீங்க?
அதாவது அஞ்சலி, பெருந்தன்மைன்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? தெரியலன்னா தெரிஞ்சுக்கோ. அது யாரோட குழந்தையா இருந்தா என்ன, அம்மா தூக்கிட்டு வந்துட்டாங்க. பாரதி அதை தன்னோட சொந்த குழந்தையாவே ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டான். எப்பவும் சண்டையும் சச்சரவுமா இருந்த வீடு இந்த பாப்பா வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாச்சும் சிரிப்பும் சந்தோஷமா மாற ஆரம்பிச்சிருக்கு. அதுல உனக்கு என்ன அஞ்சலி பிரச்சனை?
உதவி பண்றது வேற, உரிமை கொண்டாடுறது வேற அகில். உனக்கே அது புரியவே மாட்டேங்குது.
நம்ம ரெண்டு பேருக்கும் கால காலத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தா இன்னைக்கு ஏதோ ஒரு குழந்தை இப்படி தூக்கிட்டு வந்திருப்பாங்களா? சரி, இன்னைக்கு இல்லைன்னா என்ன, என்னைக்கும் ஒரு நாள் நமக்கு ஒரு குழந்தை பிறக்க தானே போகுது. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு எல்லாரும் முடிவே பண்ணிட்டீங்களா?
அஞ்சலி, நீ ஏன் ஏட்டிக்கு போட்டியாவே யோசிக்கிற? இன்னும் நாலு குழந்தை கூட வரட்டும். வளர்க்கறதுக்கு வீட்டில் இடம் இல்லையா, இல்ல பணம் இல்லையா? அல்பம் மாதிரி ஒரு சின்ன குழந்தைய போய் எதிரி மாதிரி நினைச்சு பேசிட்டு இருக்க.
நீ புரியாத மாதிரி நடிக்கிற அகில். என் கோவம் அந்த குழந்தை மேல இல்ல. பாவம், அதுக்கு நாம எங்க இருக்கோம், நம்மளை சுத்தி என்ன நடக்குது, யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது. நான் சொல்றது உன்னையும் அத்தையையும் மாமாவையும் தான். இப்பவே இதுதான் இந்த வீட்டோட வாரிசுங்கிற பேச்ச ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நமக்கு பிறக்க போற குழந்தை யாரு?
அது போறக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
உன்கிட்ட போய் இதை பத்தி பேச வந்தேன் பாரு. ச்சே, என்ன சொல்லணும்?
கடவுளே, இவ பேசுறது தப்புன்னு இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? சரி விடு, உனக்கு இதெல்லாம் புரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு புத்தி இல்லைன்னு நினைக்கிறேன். நீ என்ன பண்ணு, வீட்டில் பெரிய மனுஷங்களாம் ஏதோ பண்றாங்க, நமக்கு என்ன வம்பு வந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டு தின்னுட்டு தூங்கு, ஆஸ் யூஷுவல்.
அகில்!
ஆ, துளசி தாங்க கூப்பிடுறா. ஆ, சொல்லு துளசி.
ஆண்டி, ஃப்ரீயா இருக்கீங்களா? கொஞ்சம் பேசலாமா?
சொல்லுமா.
ஒன்னும் இல்ல ஆண்டி, கண்ணம்மா குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க.
உண்மையாவா? எப்பம்மா?
நாளைக்கு மறுநாள் ஆண்டி, போரூர் பக்கத்துல இருக்கிற பொன்னியம்மன் கோவில்ல வச்சுக்கலான்னு சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷம் துளசி, நல்ல வேளை நீ சொன்ன. நாங்களும் இங்க இருக்கிற எங்களோட இன்னொரு பேத்திக்கு பேர் வைக்கலான்னு இருக்கோம்மா.
ஆ, இங்க நாங்க பெருசா யாரையும் கூப்பிடல. பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள சில பேரை மட்டும் கூட்டிட்டு போலான்னு சொன்னாங்க. இன்னைக்குதான் குழந்தைக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
சரி துளசி, ஆம், அவளை நல்லபடியா பாத்துக்கோம்மா.
ம்,
ஆ, எந்த கோயில் சொன்ன? ஆ, போரூர் பொன்னியம்மன் கோயில் தானே?
ஆமா ஆண்டி.
அப்படின்னா நாங்களும் இங்க இருக்கிற எங்களோட பேத்திய தூக்கிக்கிட்டு எல்லாரும் வந்துடுறோம். அதே கோயில்ல வச்சு ரெண்டு பேருக்குமே நம்ம பேர் வச்சிருவோம்.
என்ன ஆண்டி சொல்றீங்க? கண்ணம்மாவுக்கு உண்மை தெரியக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஒரே இடத்துக்கு வந்தா அவங்க பார்த்துட்டா என்ன பண்றது?
ம், நீ சொல்றது வாஸ்தவம்தான். ஆனா ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒரே இடத்துல பேர் வைக்கிறதுக்கு ஆண்டவனா பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கான். அதை விடுறதுக்கு எனக்கு மனசு இல்ல.
பாத்துக்கலாம், எல்லாத்தையும் நம்ம பாத்துப்போம்.
சரிங்க ஆண்டி. அப்புறம் நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஆ, அன்னைக்கு கண்ணம்மாவுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு முதல்ல ஒரு டாக்டர் வந்தாங்கல்ல, ஆ, அவங்க பேர் கூட வெண்பா.
ஆமா, வெண்பா. அவளுக்கு என்ன?
இன்னைக்கு அவங்க கார்ல போகும்போது என்ன ரோட்ல பார்த்தாங்க. திடீர்னு காரை நிறுத்தி என்கிட்ட பேச வந்தாங்க. என்னை பார்த்தா கண்ணம்மா பத்தி ஏதாவது கேட்பாங்களோன்னு அவங்க கூட பேசுறத அவாய்ட் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் ஆண்டி. சரி, அதைத்தான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு.
ம், நல்ல வேலை செஞ்ச துளசி. அவகிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் வச்சுக்காத.
ம்
கண்ணம்மாக்கு பிரசவம் பார்க்காம பாதையிலேயே போனவ தானே அவ.
ம்
இப்ப திடீர்னு எதுக்கு அவ தேடி வரா? சரி வேண்டாம், நீ செஞ்சது சரிதாம்மா. இனிமே கூட அவ உன்னை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு துளசி. வந்து ஏதாவது கேட்டான்னா எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிடு.
ம் சரிங்க ஆண்டி.
ஆமா, அவ உன்னை எங்க வச்சு பார்த்தா? இல்ல வீட்டுக்கே தேடி வந்துட்டாளா?
இல்ல ஆண்டி, ரோட்ல தான்.
ஆ சரி துளசி, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. ஆ, கண்ணம்மாவையும் குழந்தையும் நல்லபடியா பாத்துக்கோமா.
ம் சரிங்க ஆண்டி.
ம் சரிம்மா.
என்ன என்னாச்சு சௌந்தர்யா? ஏதோ வெண்பான்னு பேசிட்டு இருந்த.
ஆ, வெண்பா துளசிய தேடி போயிருக்கா.
வெண்பாக்கும் துளசிக்கும் என்ன சம்பந்தம்?
வேற என்ன, கண்ணம்மா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு அத பாரதி கிட்ட போட்டு கொடுப்பா. அவன் நேர்ல போய் வம்பிழுத்து கண்ணம்மாவை அங்கிருந்து விரட்டி விட்டுருவான். நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, துளசி விவரமான பொண்ணுதாங்க. ஆ, வெண்பா பேச வந்ததும் இவ பேசாம வந்துட்டாங்க. இனிமே வெண்பா கிட்ட எச்சரிக்கையா இருக்க சொல்லி நானே சொல்லிட்டேங்க. சரி, அத விடுங்க. ஆ, துளசி இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. கண்ணம்மாவும் நாளை மறுநாள் குழந்தைக்கு பேர் வைக்க போறாளாம்.
எப்படி ஒரு ஒற்றுமை பாரு சௌந்தர்யா.
ம், ஆமாங்க. ஆ, போரூர் பொன்னியம்மன் கோயில தான் பேர் வைக்க போறா. ஆ, அப்படின்னா நாமளும் அங்கேயே வச்சிருவோமாங்க? ரெட்ட குழந்தைங்களுக்கு ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ஒன்னா பேர் வைக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருந்துட்டே தான் இருந்துச்சு. ஆ, அதுக்கு இப்போ ஒரு வாய்ப்புங்க. ஏன்னா ஒன்னா பக்கத்து பக்கத்துல வச்சு நாம அழகு பார்க்க முடியலனா கூட ஒரே கோவில்ல வச்சு இது நடக்கட்டுமேங்க.
நல்லதுதான் சௌந்தர்யா, எல்லாமே அதுவா வந்து அமைது பாரு. அதையே நம்ம மிஸ் பண்ணணும்.
இதுல ஒன்னே ஒண்ணுதான் சௌந்தர்யா, இது பாரதிக்கு தெரியாம பாத்துக்கணும்.
அவனுக்கு எப்படிங்க தெரியும்? நாம சொல்லாம அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லைங்க. பாத்துக்கலாம் விடுங்க. அப்போ ஒரே கோவில்ல நம்ம ரெண்டு பேத்திங்களுக்கும் பேர் வைக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
துர்கான்னு ஒருத்தன் ஜெயில இருந்து தப்பிச்சிட்டான். நியூஸ பாத்தியா?
ஆமாம்மா, பார்த்தம்மா. அது யாரும்மா, உங்களுக்கு வேண்டியவங்களா?
ம், என்னோட எதிரி. நான் போட்டு தள்ள வேண்டிய வலையில புதுசா சேர்ந்து இருக்கிறவன். இந்த பாரு, இவன் தான் துர்கா.
ஆ?
இவனை எங்க பார்த்தாலும் நீ எனக்கு சொல்ற.
ம், சரிங்கம்மா.
சரி, இதுக்கு முன்னாடி உனக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்ன ஆச்சு? அட்லீஸ்ட் கண்ணம்மா எங்க இருக்கானாலாச்சும் கண்டுபிடிச்சியா?
இல்லம்மா, அது நானும் தெரிஞ்ச இடத்துல சொல்லிதாம்மா வச்சிருக்கேன். ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுமா.
நீ வேஸ்டடி. அந்த பாபுவும் வேஸ்ட், நீயும் வேஸ்ட். எல்லாம் உங்களை நம்பின பாரு, என்ன சொல்லணும்?
இல்லம்மா, அவளை ஆளை கண்டுபிடிக்கிறதுதாம்மா கஷ்டமா இருக்குது. பார்த்துட்டேன்னு வைங்க அவளை, அந்த இடத்துல கழுத்தை நெரிச்சு கொன்றுவா அவளை. நான் ஜெயிலுக்கு போனா கூட கவலை இல்லம்மா, அவளை கொலவெறியில இருக்கிறேன் நானு.
அந்த கண்ணம்மா மட்டும் இல்ல, அவ குழந்தையும் இருக்கவே கூடாது. ரெண்டு பேரையும் போட்டு தள்ளினாதான் எனக்கு மன நிம்மதி.
என்ன வெண்பா, மன நிம்மதி பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
அது வந்து பாரதி, என் சித்தப்பாக்கு ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இருக்கு இல்லையா, அத பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
ஓ சரி, இவங்க யாரு?
இவங்க புதுசா என் வீட்டுக்கு சமையல் வேலைக்கு வந்திருக்காங்க.
ஓ வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
சரி சரி, நீ சாருக்கு போய் காஃபி போட்டு கொண்டு வா.
சரிங்கம்மா.
ஆ, உட்காரு.
ஆ நீ உட்கார்.
என்ன பாரதி, தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு ஸ்மார்ட் ஆயிட்டியே, என்ன விஷயம்?
ஒரு சந்தோஷமான விஷயம் வெண்பா, எங்க வீட்டு பாப்பாக்கு பேர் வைக்க போறோம். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு உன்னை இன்வைட் பண்ணிட்டு போலாம் தான் நான் வந்தேன்.
என்ன பாரதி சொல்ற? அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடத்த போறீங்களா? நிஜமாவா?
ஆமா, இதுல நம்ப முடியாம இருக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஆ, அப்படி இல்ல, ஆ, அது ஒண்ணும் உங்க வீட்டு சொந்த குழந்தை இல்லல்ல. யாருனே தெரியாத ஒரு குழந்தைக்கு இவ்ளோ பண்றீங்களே, அதுக்கு சொன்னேன்.
இது வரைக்கும் அவ யாருன்னே தெரியாத குழந்தை தான் வெண்பா. ஆனா இப்போ சௌந்தர்யா குரூப் ஆஃப் கம்பெனி குடும்பத்துல அந்த பாப்பாவும் ஒரு member. So we are going to celebrate.
ம், நல்ல விஷயம் தான் பாரதி. ஆனா ஃபங்க்ஷனுக்கு வரவங்க இது யாரோட குழந்தைன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
என்ன உண்மையோ அதை சொல்ல வேண்டியதுதான். அதுல பொய் சொல்ல என்ன இருக்கு?
நீ அப்படி சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறியா என்ன?
ஏன் நம்ப மாட்டாங்க? இப்ப எதனால அப்படி சொல்ற?
குழந்தையோட நிறத்தை பார்த்துட்டு அது கண்ணம்மாவோட குழந்தைன்னு நினைக்க மாட்டாங்களா? எனக்கே அப்படிதான் தோணுது.
வெண்பா, ஸ்டாப் it. திரும்ப திரும்ப இதை பத்தி பேச வேண்டாம். உன்னை விட இந்த விஷயத்தை பத்தி அதிகமா யோசிச்சு குழம்பி இப்போ அதுல இருந்து நான் வெளில வந்திருக்கேன். Now I am clear. கண்டிப்பா சொல்றேன், அது கண்ணம்மா பெத்த குழந்தை இல்ல, யாரோ ஒரு குழந்தை, அவ்வளவுதான். என்ன போட்டு திரும்ப திரும்ப குழப்பாத.
ஏய் சரி சரி கூல், ஏன் எழுந்துட்ட? உட்காரு, காஃபி சாப்பிட்டு போலாம்.
இல்ல வெண்பா, இன்னும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ண வேண்டியது இருக்கு. நான் அப்படியே கிளம்புறேன்.
ம் ம்
பாய்.
என்னம்மா காபி சாப்பிடாமே போறாரு?
ம் சாருக்கு அவசரம். ம் இவன் தான் கண்ணம்மாவோட புருஷன் டாக்டர் பாரதி. ஒரு ஃப்ளோல நீ என் சமையல்காரன்னு சொல்லிட்டேன், அவன் உனக்கு தெரியுமா?
இல்லம்மா, நான் பார்த்தது இல்ல.
ம், நல்லதா போச்சு. சரி, நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுட்டு கிளம்பு.
சரிங்கம்மா, நான் வரேன்.
ம். செம டயர்டா இருக்குப்பா. ஒரு பக்கம் துர்கா மிரட்டுறான், அவனை காலி பண்ணியே ஆகணும். இன்னொரு பக்கம் அந்த கண்ணம்மாவும் அவ குழந்தையும் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அவளை தீர்த்து கட்டணும். பாரதிய டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க விடாம பாத்துக்கணும். இதுக்கிடையில புதுசா ஒரு குழந்தைய வேற தூக்கிட்டு வந்து கொஞ்சுறாங்க. அது யாருன்னு பார்த்து பாரதியோட அன்பு அந்த குழந்தை மேல போகாம பாத்துக்கணும். இதுக்கிடையில அவனுக்கு என் மேல ஆசை வர வச்சு கல்யாணம் பண்ணணும். ஷபா, ஒரு வில்லியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு பாருங்க.